வணக்கம் மக்களே, மறுபடியும் கொடையை பிடிச்சிட்டு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Vanagaram மீன் சந்தைக்கு தான் மறுபடியும் வந்திருக்கேன். இந்த Vanagaram மீன் சந்தைக்கு வந்து வரும்போது எப்போவுமே கையில் பையோடு தான் வரணும். ஏன்னா அங்கே மீன் வந்து நம்ம வந்து பையில் அள்ளிட்டு போகிற அளவுக்கு நிறையவே கிடைக்கும். அதுவும் கிலோ கணக்கில் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நான் வந்து வார நாளில் போனதுனால அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ வார நாளில் போனீங்கன்னா நீங்கள் வந்து 1 கிலோ 1.5 கிலோ மீனே வந்து தாராளமாக 100 ரூபாய்க்கு கிடைக்கும். இறால இருந்து எல்லாமே வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து வார நாட்களில் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் யாருமே மீன் வாங்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் மீனே கிடைக்காது. மற்ற எல்லா நாளும் வந்து எங்களுக்கு நல்ல மீனாக கிடைக்கும். பட் இங்கே வந்து பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு கூட்டமாக போய் எல்லோரும் மீனை வாங்குறாங்க. சரி, நான் இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மயில மீன், காணங்கத்தை, லைக் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க. பட் ஒரு மீனை வாங்கியிருக்கேன். இது வந்து 1 கிலோ 100 ரூபா. ஸோ வாங்கிட்டு அந்த மீனை அங்கேயே வந்து அங்கே ஒரு அக்கா கிட்ட வெட்டி தர சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த அயில மீனோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனில் நிறையவே கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. ஸோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்கக்கூடிய மீன் அப்படின்னா அது இந்த அயில மீன். ஸோ இதுவும் வந்து ஒரு காணாங்கத்தை மீனில் ஒரு வகை தான். இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நேச்சுரலாகவே வந்து நிறைய ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால இந்த மீன் குழம்பு வந்து நான் எண்ணெயே இல்லாமல் வைக்க போகிறேன். இந்த மீனை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த அக்கா கிட்ட வந்து செதில்லாம் எடுத்து, செதில் கிடையாது, அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அவங்க வெட்டி தருவாங்கன்னு பார்த்தேன். பட் அவங்க ஓரளவு வெட்டி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் வீட்டில் வந்து ப்ராப்பராக கழுவணும் பார்த்தீங்களா. மீனை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா எங்கள் ஊர் பக்கமாக பண்ணுற மாதிரி மீனை போட்டு தக்காளி போட்டு முருங்கைக்காய் இருந்தால் அதெல்லாம் போடலாம். போட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்புறமா இந்த குழம்பு வந்து நான் வைக்க ரெடி ஆகிட்டேன். ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால வந்து மேக்ஸிமம் வந்து குழம்புக்கு எண்ணெய் சேர்க்கணுன்னுலாம் அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து எண்ணெயிலேயே தக்காளி அப்புறமா வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் வதக்கிட்டு மீன் குழம்பு வைப்பீங்க. ஸோ அந்த மாதிரியும் வைக்கலாம். ஆனால் வந்து மீன் குழம்புனாலே வந்து எண்ணெய் இல்லாமல் வைக்கிறது பேர் தான் மீன் குழம்பு. கிரேவிங்கிறது தான் வந்து நீங்கள் வந்து எண்ணெயை வந்து நிறைய பயன்படுத்தி இப்போல்லாம் வந்து எல்லாருமே கிரேவி ஃபார்மில் வைக்கிறனால தான் அதிகப்படியான எண்ணெயை வந்து நீங்கள் சமையலுக்கு சேர்க்குறீங்க. ஆனால் கிராமத்து பக்கங்களில் வந்து எண்ணெய்ங்கிறது தாளித்து ஊற்றுறதுக்கு மட்டும் பயன்படுத்துகிறதுனால கிராமத்து பக்கம் வந்து எண்ணெயோட தேவை அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த நகரத்து பக்கம் வந்தீங்க அப்படின்னா இங்கே எதுக்கெடுத்தாலும் எண்ணெய் தான். தோசைக்குனாலும் சரி இட்லிக்குனாலும் சரி எண்ணெய் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் எண்ணெய் இல்லாமல் மீன் குழம்பு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஸ்டைலில் வைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வைக்கிற மீன் குழம்பு நிறைய பேர்த்துக்கு என்னென்னா மீன் கரைஞ்சிரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் மீன் ரொம்பலாம் கரையாது. சென்னையில் ரொம்ப ஐஸ் மீனாக இருந்தாலும் ஓரளவு மீன் வந்து ஓகேவாக தான் இருக்கும். இந்த காணங்கத்தையில் நேச்சுரலாகவே வந்து கொழுப்பு அமிலம் இருக்கிற காரணத்தினால நான் வந்து இந்த மீன் குழம்புல போடுறதுக்கு நிறைய காய்கறி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்து வெறும் தக்காளி, மிளகா, அப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறமா வீட்டில் அரைச்சிருக்க மசாலாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா இந்த மீன் கொதிச்சு வந்துச்சுன்னா நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஆனால் இந்த மீன் குழம்புல கொஞ்சமாக காரம் இருக்குது. ஸோ இந்த காரம் இருக்கிறனால என்னோடய பிள்ளைக்கு வந்து மீன் குழம்பு வந்து நான் கொடுக்கல. ஸோ அவளுக்கு வந்து காலையில் வச்ச பருப்பு கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதனால் அவளுக்கு கொஞ்சமாக பருப்பு ஒரு பக்கமாக ஊற்றிட்டு எனக்கு மீன் குழம்பு ஊற்றி அப்படி தான் சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா கொதித்து வத்த வத்த இன்றைக்கி நாளைக்கெல்லாம் வத்தும் போது இந்த குழம்புல தானாகவே வந்து அந்த எண்ணெய் வந்து தனியாக தெரியும். நான் இதில் வந்து எண்ணெய் ஊற்றவே இல்லை. ஆனால் குழம்பு இன்றைக்கி வச்சு நாளைக்கு வச்சு அந்த மாதிரி போக போக எண்ணெய் வந்து தனியாக தெரியும். இந்த ஆட்டு இறைச்சி இல்லைன்னா சிக்கன் கொழுப்பெல்லாம் கழுவும் போது எண்ணெய் வரும் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி மீன்லேயும் கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. ஆனால் மீனோட கொழுப்பு அமிலங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் மீனெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, அடிக்கடி உங்கள் குழந்தைக்கும் கொடுங்க. ஸோ என்னோடய குழந்தைக்கும் நான் மீன் அடிக்கடி கொடுப்பேன். ஏன்னா நான் மீன் சாப்பிட்டு தான் வளர்ந்தேன். என் பிள்ளையும் நான் சாப்பிட்ட மீனெல்லாம் சாப்பிட்டு வளரண்டாமா, அதுக்காக தான் அவளுக்கு எப்போவுமே வந்து நான் வந்து மீனை கொடுத்து பழக்கிறேன். ஸோ அவளும் மீனை வந்து அழகாக சாப்பிட்றா. ஸோ நான் சாப்பிட்றதுக்காக ஒரு பக்கமாக மீன் குழம்பு, அவள் சாப்பிட்றதுக்காக ஒரு பக்கமாக பருப்பு குழம்பு, அப்புறமா சோறை போட்டு உட்காந்தா என் பிள்ளை அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி வந்துடுவா. வந்துட்டு முதல்ல ஊற்று ஊற்று பாப்பா, சரி இந்த சாப்பாட்டில் என்னடா வச்சுருக்கா இன்றைக்கி அப்படி என்னன்ட்டு லைட்டாக பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து நான் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன். அது கொஞ்சம் அவளுக்கு உரைப்பு தெரிஞ்சுது. சரி ஓகே அப்படின்ட்டு நான் வந்து பருப்பு வச்சுட்டு மீனை மட்டும் தனியாக குழந்தைக்கு கொடுத்துட்டேன். ஸோ அவளும் நல்லபடியாக சாப்பிட்டா. ஸோ நீங்களும் அடிக்கடி வந்து குழந்தைக்கிலேருந்து பெரியவங்க வரைக்கும் மீன் அதிகமாக கொடுங்க. மீன் உங்களுக்கு விலை கம்மியாக வேணும்னா எப்போவுமே வந்து நீங்கள் சந்தையில் போய் வாங்குங்க. நல்ல விலை மலிவாக கிடைக்கும், நல்ல மீனும் கிடைக்கும். ஸோ மொத்தமாக வாங்குறீங்கன்னா சந்தைக்கு போங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் இதே மாதிரி மீன் வீடியோ இல்லை வேறு ஏதாச்சும் காணொலி தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். Because கொஞ்சம் கேப் ஆகிட்டு எனக்கு சரிவர நேரம் இல்லாத காரணத்தினால். ஸோ என்னோடய பிள்ளையும் நானும் வந்து இதுதாங்க மீன் சாப்பிட்ட கதை. ஸோ நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.